வணக்கம். ரெண்டு கைரேகையை பற்றி காட்ட போகிறேன். அதில் வந்து இந்த கைரேகை பாருங்கள். இந்த கையை இந்த மாதிரி மடக்கி வச்சிங்கன்னா இந்த ஆள்காட்டி விரல் சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி ரேகை வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகுதான் பாருங்கள். ப்ளஸ் மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி அமைப்பு அக்யூரேட்டாக வருதான்னு பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்துட்டாலே உங்களோட வாழ்க்கை பயணம் சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு சுமூகமான லைஃப் உங்களுக்கு லீட் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகளும் தேவைகளுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு இந்த கைரேகை பாருங்கள். கையை நல்லா இணைத்து வைத்தீங்கன்னா இந்த கட்டை விரலில் இருக்கக்கூடிய ரேகையும் புத்தி ரேகையும் கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள். அது கீழவே ஒரு ரேகை வந்து பாருங்கள். கீழ் செவ்வாய் மேட்லையும் இந்த கட்டை விரலில் வரக்கூடிய ரேகையும் கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி சமமான அமைப்பில் வரணும், ஏற்றம் இறக்கமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கைரேகை இருந்தாலும் சரி உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் தேவைகளுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு, முக்கியமாக சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்க்கும்போது இந்த ரியல் எஸ்டேட், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன், பில்டிங் மெட்டீரியல் சார்ந்த விஷயம், புரோக்கரிங் சார்ந்த விஷயம், இந்த மாதிரி அமைப்பில் இவங்க வந்து மூவ் பண்ணாங்கன்னா நல்ல நல்ல ஒரு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி நினைவாற்றல் சொல்லக்கூடிய அமைப்பும் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருப்பாங்க. வயதான காலத்திலும் நினைவாற்றலில் எந்த ஒரு குறைகளும் இவங்களுக்கு ஏற்படாது. எத்தனை பேர் கைரேகையில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கின்றது கமெண்டில் தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.